கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை இந்த arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலேயும் யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை வாசிக்கிறேன். அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட போது தாம் இருந்த இடத்தில் பின்னும் 2 நாள் தங்கினார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். நீங்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு நான் கொடுக்கிற சில பதில்கள் இன்றைக்கு இதுதான். லாசரு, மரியாள், மார்த்தாள் என்ற ஒரு நல்ல குடும்பம். இந்த குடும்பத்தில் ஆண்டவர் எப்பொழுது அந்த ஊரு பெத்தானியாவுக்கு போனாலும் இவங்க வீட்டுக்கு போகிறது வழக்கம். இவர்களோடு சம்பாஷிக்கிறது வழக்கமா இருந்தது. ஆனால் ஒரு நாள் இயேசு வெளியூருக்கு ஊழியமாக போன போது திடீர்னு இந்த லாசரு என்பவன் வியாதிப்பட்டவனாயிருந்தான். வியாதிப்பட்ட உடனே ஆண்டவருக்கு சொல்லி அனுப்புறாங்க, ஆண்டவரே, நீர் நேசித்த ஒருவன் வியாதியாய் இருக்கிறான். ஆண்டவர் இதை கேள்விப்பட்டு உடனே ஓடலை, பின்னும் 2 நாள் தங்கினாரா. இன்னைக்கு ஏன் நீங்க என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? வியாதியா இருக்கும்போதே போயிருக்கலாமே பிரதர், அப்போதெல்லாம் எப்பவும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நான் தேவையோடு இருக்கிறேன், ஆண்டவர் லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருன்னு. அவர் லேட்டாக்க லேட்டாக்க உயிரோடு இருக்கிறவன் செத்துருவான்னு நீ நினைக்கிறேன்னா, அவர் லேட்டா வந்ததுக்கு காரணமே நீ செத்து போனாலும் உன்னை உயிரோட கூட எழுப்பத்தான். ஒரு ஆமேன்னு சொல்லிருங்களேன். வெளிப்பாடு வேற விதமாய் வருகிறது. ஒரு ஆமேன்.
ஐயையோ ஆண்டவரே லேட்டா ஆயிடுச்சே, லேட்டாச்சே, லேட்டாச்சே, லாசரு செத்துருவானே செத்துருவானேன்னு நீ நினைக்கிற. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் லேட்டாதான்டா வருவேன். நீ நினைக்கிற உயிரோடு இருக்கிறவன் செத்து வந்தா, உயிரோட வந்தா நான் வந்தேன்னா அவனை எழுப்பிடலான்னு. அவன் செத்து போனாலும் நான் வந்தா அவனால எழுப்ப முடியும்னு தான் ஆண்டவர் லேட்டா போனாரு. நீங்க நான் உங்ககிட்ட சொல்ல வர்ற என்ன தெரியுமா? ஆண்டவரே, நிறைய பேருடைய கேள்வி, வியாதியா இருக்கும்போதே இயேசு வந்திருக்கலாம்ல, அவருக்கு நியூஸு சொல்லிட்டும் நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சிட்டும் அவர் ஏன் அமைதியா இருக்கிறாரு? அவருக்கு கண்ணே இல்லை, என் மேல அன்பாகவே இல்லை. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் லாசரு லாசருன்னு சொல்றாரு, மார்த்தாள் மரியாள்னு சொல்றாரு, வீட்டுல சாப்பிட்றாரு. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஏன் அவர் வரமாட்டுக்காருன்னு இன்னைக்கு இதே கேள்வியில அன்பு தம்பி அன்பு தங்கச்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறையா? ஆண்டவரே வியாதியா இருக்கும்போதே நீ போயிருக்கலாம், நீங்க வந்திருக்கலான்னு கேட்கறதுக்கு என் பதில் என்ன தெரியுமா? வியாதியா இருக்கும்போது ஆண்டவர் வராததுக்கு ஒரு காரணம் உண்டு. நீ மரித்ததுக்கு பிறகு ஆண்டவர் உன் வாழ்க்கையில வந்ததுக்கு ஒரு காரணம் உண்டு மகளே. மரியாளும் மார்த்தாளும் இயேசு எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு வருகிறா. நீங்க என் கூட இருந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா? நீங்க நடக்க விட்டுருப்பீங்களான்னு கரெக்டா தானே கேட்குறாங்க. சிலரெல்லாம் சில சூழ்நிலையை தாங்க முடியல. இத்தனை நாள் ஆகுது பிரதர், எனக்கு ஒரு திருமண காரியத்துக்காக உங்ககிட்ட தானே ஜெபம் பண்றேன், வயசு ஏறிட்டே போகுதுன்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு ஒரு வேலையில ஒரு ப்ரொமோஷனுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், என் கடன் பிரச்சனை மாறாதா, என் வியாதி மாறாதானெல்லாம் நீ கேட்கிற பாத்தியா? நீ நினைச்ச நேரத்துல அவர் உனக்கு அற்புதத்தை செய்யாவிட்டாலும் நீ நினைக்காத நேரத்துல அவர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அது ஊரே கண்டு மிரள போகுது. அதுதான் என் மொழியில சொல்ற வேற லெவல் மிராக்கல். ஆமைன்னு சொல்லுங்களேன். அது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. எத்தனை பேர் நம்புறீங்க? அது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இன்னைக்கு ஒரு 9 மாசத்திலிருந்து 10 மாசத்துல ஒரு குழந்தைய ஒரு அம்மா பெத்தெடுத்தா அது நார்மல் டெலிவரி. ஆனா இன்னைக்கு ஐயையோ எனக்கு வலிக்குது, எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி 7 மாசத்துல குழந்தைய கீறி எடுத்தா அது பேரு குறை பிரசவம் தாம்மா. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட குறையா எதையும் வாங்கிட்டு போகாத, அவசரப்பட்டு நிறைவா வாங்கிட்டு போ.
ஸோ உங்கள்கிட்ட நான் சொல்ல வரேன், ஒவ்வொரு தாமதத்துக்கும் ஒவ்வொரு அற்புதம் இருக்கிறது. ஒவ்வொரு ஓ அப்பா தடைபடுகிற லேட்டாய் வருகிற ஜபங்களுக்கும் பெரிய ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. அதனால உங்களை பார்த்து சொல்ல வரேன், நான் ஜெபிச்சு என்னத்தை கண்டேன்? ஓ ஏசப்பா என் வாழ்க்கையில ஏன் இப்படி பண்றாரு? அவரை விட்டுட்டும் என்னால் போக முடியல, அவர் இல்லாமையும் என்னால் இருக்க முடியலெல்லாம் சிலரெல்லாம் புழுங்குறதை பார்க்கிறேன். நிறைய பிள்ளைங்க வெளியில எதையும் காட்டிக்க மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள போட்டு அழுது அழுது என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே, என் வாழ்க்கை அப்படி ஆயிருச்சே அப்படின்னு ஒரு மாதிரி ஆண்டவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிற நல்ல விஷயம். அவர் லேட் பண்றாருன்னா உயிரோட இருக்கிறவன் செத்துட்டான்னு நீ நினைக்கிற, ஆனா அவர் லேட்டா வந்தாருன்னா நான் சொல்றேன், செத்தவனும் உயிரோட எழும்பிடுவான். செத்து போனது எழும்பிரும், புதைக்கப்பட்டது எழும்பிரும். ஸோ அதனால கர்த்தர் உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. நீ கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில சொல்லிட்ட இயேசுவின் மூலமாய் நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஏசப்பா, நீர் எங்களோடு பேசின நல்ல சத்தியங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்கள் வாழ்க்கையில பல கேள்விகள் இருக்கிறது, அதற்கெல்லாம் பதிலாக இந்த வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.